ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் நற்றாய்கூறல் என்ற தலைப்பில் இரண்டாவது பாடலில், மயங்கினேன் எனினும் வள்ளலே உன்னை நான் மறப்பேனோ கனவினும் என்றாள். உயங்கினேன் உன்னை மறந்திடில் ஐயோ உயிர் தெரியாது எனக்கு என்றாள். கயங்கினேன் கயங்கா வண்ண நின் கருணை கடமு கடலமுது அளித்தருள் என்றாள். வயங்கு சிற்சபையில் வரதனே என்றாள். வரத்தினால் நான் பெற்ற மகளே என இப்பாடலை பதிவு செய்கிறார். வகரமாகிய பே பேராற்றலாகிய தனி சக்தியிடம் தோழியாகிய, அதாவது உகரமாகிய மனம் கூறுகிறது. மனதின் செயல்பாடு ஆன்மாவாகிய அகரத்துடன் கலந்து ஆன்மா அகரமாகிய ஆன்ம ஒளி பெற்று சிகரமாகிய அருள் ஒளி தானே வந்து கலக்கணும். அவ்வாறு தான் இப்பாடல் அமைக்கப்பெற்றுள்ளது. மயங்கினேன், ஆன்ம ஒளி மயங்குது. ஏன் மயங்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஆன்ம ஒளி வந்து இங்கே பெண்ணு, கடவுள் வந்து ஆணு. ஆன்மா மயங்கினேன் காரணம் தனு கரண புவன போகணம் ஏன் வழங்கப்பட்டது என்பதை அறியாமல் அன்பு விருத்தியாகி அருளாக மாறணும். ஆனால் அது விருப்பு அதிகமாகி அதிகமாகி அன்பு ஆசையாகி அன்பில் பண்பும் அறத்தில் பயனுமின்றி உலகில் அழியக்கூடிய மாயை பெண் பொருள் பெண் பொன் பொருள் மீது பற்று கொண்டு அதனால் காமம் கோபம் மோகம் லோபம் மதம் மாச்சரியம் கொலை எனும் உயிர் துன்பத்தில் சிக்கி மயங்கினேன்.
எனதை போக்க வந்த உடல் எடுத்த ஆன்மா நான் என்னும் பற்றாகி நான் ஏன் பிறந்தேன் என அறியாமல் காம கோப பெருங்கடலை நீந்த வழி தெரியாமல் மாண்டு போகிறது. இந்த ஆன்மா பெரிய பெருங்கடல் நீந்தும் வரை பிறப்பு இறப்பு உண்டு. இந்த உண்மை யாவும் அறிவினில் அறிய இம்மை இன்ப வாழ்வில் அறமீறாது உழைத்து நாம் வாழும்போது அன்பு, தயவு, ஒழுக்கம், அடக்கம், பொறுமை, வாய்மை, தூய்மை முதலிய சுபகுணங்களை பெற்று விஷய இன்பங்களை வருந்தி முயன்று அனுபவித்து புகழ்பட வாழ்தல் என்று அறிய வேண்டுமென நம் பெருமான் இம்மை இன்ப வாழ்வில் குறிப்பிடுவார். அப்படி பல பிறவிகளில் அறமீறாது அடுத்தவர் மனம் வருந்தா நிலையில் வாழ்ந்த ஆன்மாவுக்கு மட்டுமே இயற்கை உண்மை தனி தலைமைப்பதியாகிய உண்மை கடவுளான அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அறிய முடியும். அப்போதான் அவர் வந்து இந்த ஆன்ம அறிவில் கூடி பிறப்படுத்தால் மட்டுமே ஞான சமரச சுத்த சத்திய சன்மார்க்க பெருநெறியை அறிவில் அறிய முடியும். ஏ அப்படி ஆன்ம அறிவில் அறியவில்லை என்றால் அந்த வாழ்வு விழலுக்கரைத்த நீர் போல்தான். காரணம், இந்த அருளை எங்கே கருணை இயற்கையில் உள்ளதோ அந்த கருணை யாரே எனினும் இறங்குகின்றாருக்கு சி இறங்கும் பொழுதுதான் இந்த ஆன்ம அறிவு செயல்படுகிறது. கடவுளை ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும் என்கின்றார். அப்போ அறமீறாது வாழ்ந்த ஆன்மாவை தான் அது கூடுது. அதனால்தான் அருட்பெருஞ்சோதி தனிக்கடவுளை மட்டுமே எண்ணி அக்கம் பக்கம் பாராது அவர் கூறியபடி ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு என பயணம் மேற்கொண்டு பயண முடிவாக மரணமிலா பெருவாழ்வை அடைய முடியும். பெருமான் அடைந்து வெளிப்படுத்துகிறார். மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என் கூறி பெற்றேன் என்றும் இரவாமை பேதம் தவிர்த்து என்னை இறைவன் என்னை உற்றே கலந்தான், நான் அவனை உற்றே கலந்தோன் ஒன்றானோம் என உறுதி செய்கிறார். மயங்கினேன், இந்த மயக்கமெல்லாம் ஒழிய அறமிராது உழைத்து தான் தேடிய பொய்ப்பொருளை தன் தேவை போக மீதமுள்ள பொருளை தினசரி பிற உயிரின் பசியை போக்க போக்க சில பல உண்மைகள் உண்மையான உடல் நிலையாமை, உயிர் நிலையாமை, பொருள் நிலையாமை இவை யாவும் அறிவினில் அறிந்து உரிமையான பொய்ப்பொருள் பணம், சுற்றம், இடம், பொன் யாவும் கோடி கோடியாக நான் தேடியது என அகங்காரத்துடன் சேர்த்து வைத்தாலும் பயணம் போகும்போது ஒன்று கூடவே ஒன்று கூட எடுத்து போக முடியாது. ஆனால் இந்த உரிமையான பொய்ப்பொருளை அற்றாரை அளிக்கக்கூடிய பசியை போக்கி மெய்ப்பொருளாக்கினால் இந்த மெய்ப்பொருள் இம்மை இன்ப வாழ்வு, மறுமை இன்ப வாழ்வு, ஒருமை இன்ப வாழ்வு என முக்காலத்திலும் உதவும். அவ்வாறு ஜீவகாருண்யம் செய்ய செய்ய எல்லா மயக்கமும் தானே நீங்கும். மயக்கம் நீங்க ஆண்டவர் நமக்கு செய்த பேருதவி என்ன என்ன? மனம் உன்னை நான் மறப்பேனோ கனவினும் என்றாள். உயங்கினேன் உலக உயிர்கள் உய்ய, அவ்வாறு செய்ய உலக உயிர்கள் உய்ய நான் செயல்படும்போது உன்னை மறந்தீடில் ஐயோ உயிர் தெரியாது எனக்கு என்றாள். இவருடைய மனம் காற்றின் இயக்கம், உயிர் இரக்கம். என் உயிர், உயிருக்கு உயிர் ஆன்மன் ஒளி, அறிவு ஒளி இயக்கம். ஆக இவர் என்ன கூறுகிறார்? என்னையும் இரக்கம் தன்னையும் ஒன்றாகவே இசைவித்து இவ்வுலகில் வருவிக்கூற்ற வள்ளல் நீ, என்னை விட்டு இரக்கம் நீங்கள் என் உயிரும் நீங்கள் என்கின்றார். ஆக பெருமான் உயிர் உணர்வு பெற்று கல்லாய மனம் கரைந்து ஜீவனில் எவ்வித பேதமற்று ஆன்மா எல்லா உயிரும் ஒருமையால் தம் உயிர் போல் எண்ணி செயல்பட்டு நிற்கும்போது இயற்கை உண்மை கடவுளை எவ்வாறு மறைப்பார் மறப்பார்? மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்றாம் பாடலில் உன்னை மறந்திடுவேனோ மறப்பறியேன், மறந்தால் உயிர் விடுவேன், கணந்தறியேன், உன் ஆணை இது, நீ என்னை மறந்திடுவாயோ, மறந்திடுவாயெனில் யான் என்ன செய்வேன், எங்குருவேன், எவர் குறைப்பேன் எந்தாய் என்கின்றார். அன்னையினும் தயவுடையார். மனம் செயல்பட்டு பேராற்றல் பெறுகிறது. பேராற்றல் பெற்றால்தான் இறைவன் வந்து கூடுவான். கயங்கினேன் கயங்கா வண்ணம் நின் கருணை கடல் அமுது அளித்தருள் என்றாள். கயங்கினேன் மனம் சோர்வடைதல், மனம் பெண் ஜீவதயவு புரியணும். ஆற்றல் பூரணமானவுடன் இறைவனின் உபகார சக்தி இந்த ஆற்றலை ஆன்ம ஒளியுடன் சேர்க்க உலக அறிவு கடந்து அருளறிவு பெற்று ஆன்மா பெண் இறைவன் ஆண், இறைவன் வந்து கூட எண்ணுகிறது. இதனை ஐயா அகவலில் அருளரின் எல்லாம் ஆகும் இது உண்மை, அருளுற முயல்க வேண்ட அருளிய சிவமே எனவும், அருளோடிவு அதுவே அழியா தனி வடிவு வேண்டுமென கேட்கிறார். இவரின் உயிரிறக்கத்தால் இவருடைய ஆன்மாவாகிய பெண்ணுடன் தயவு பேராற்றல் கூடுகிறது. இப்போ கடவுள் இவருக்கு அருளமுது ஊட்டுகிறார். அருளொளி அடைந்தனை அருளமுது உண்டனை அருள்மதி வாழ்க வேண்டு அருளி கடவுள் இவரை வாழ்த்தி அருள்நிலை பெற்றனை அருள்வடி உற்றனை அருள் அரசு ஏற்றுக என்று அருள் புரிகிறார்.
நம் பெருமான் படைத்தல், காத்தல், பக்குவம் அறிவித்தல், துருசு நீக்குவித்தல், அருளல் எனும் ஐந்தொழில் புரிந்து கொண்டு உள்ளார். வயங்கும் சிற்சபையில் வரதனே வரத்தினால் நான் பெற்ற மகளே. பரமசுரபராகிய இறைவன் ஒவ்வொரு ஆன்மாவிலும் நீக்கமர நிறைந்துள்ளார். சிற்சபையாகிய இவர் புருவமத்தியாகிய ஞான சபையில் வீற்று உள்ளார். வரதனே மரணமிலா பெருவாழ்வை மரணமிலா பெருவாழ்கிய வரம் தரக்கூடிய வரதன் இவர்தான். இவர் பரம பர உபகார செயலாகிய ஜீவகாருண்யம் செய்து பலகாலம் செய்து செய்து பூரண ஆற்றல் பெறுகிறார். உரைமனம் கடந்த ஒரு பெருவழிக்கு மேல் சார் உலக வாதனை தவிர்த்து பற்றுக்கள் அனைத்தையும் பற்றற தவிர்த்து அருள் அம்பலை பற்றி பற்றி நிற்க இறைவனின் உபகார சக்தி கூடியதால் உலகறிவு கடந்த அருளறிவு பெறுகிறார். அருளறிவுடன் ஆன்ம ஒளி கூட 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 ஆன்மா மரணமில்லா பெருவாழ்வு பெறுகிறது. ஆன்மா பெண், இறைவன் ஆண். இந்த பாடலில் அதாவது காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி நாம் செயல்பட செயல்பட மனமாகிய இந்த ஜீவனில் மனமாகிய பெண் ஆன்மாவை காதலிக்கிறது. அடுத்தது ஆன்மாவாகிய பெண் கடவுளை காதலித்து அவரை அடைகிறது என உறுதி செய்கிறார். ராமலிங்கா அபயம். திருச்சிற்றம்பலம்.